அது பண்றது தப்பு தானே.
ஒரு கிலோ சர்க்கரை ஒரு கிலோ அரிசி வாங்கி நாங்க என்ன பண்ண முடியும்?
உங்களை போய் கேட்க முடியுமா?
கேட்டேன், ஷாக் ஆயிட்டேன்.
போன வருஷம் கொடுத்தாங்கல்ல.
இவருக்கு இனிமேல் ஓட்டு போட மாட்டாங்க, கண்டிப்பா போட மாட்டோம். நாங்களாம் கண்டிப்பா போட மாட்டோம். இது ஏமாத்தல்.
எவ்வளவு பேர் வயிறு ஏறுறாங்க.
அம்மா எல்லாம் சேர்த்து ஏமாத்த தான் பாக்குறாங்கன்ற நான்.
தப்புலயே பெரிய தப்பு இது.
அது என்ன காரணம்னா,
பொங்கல் பரிசு தொகை அதுல வந்து வருஷம் வருஷம் நமக்கு வந்து ஆயிரம் ரூபான்ற ஒரு பணத்தொகை கொடுத்துட்டு இந்த வாட்டி வந்து அதை ரத்து பண்ணிட்டு வெறும் பரிசு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆமா. அதுதான், அது ஏன் அப்படி பண்ணாங்க? அது முறையா? அது பண்றது தப்பு தானே.
எப்பவுமே கொடுப்பாங்கல்ல, இந்த வாட்டி என்னாச்சு?
உங்களுக்கு கொடுப்பாங்கன்ற ஒரு ஆசை தானே, அதை கொடுக்கலாம். இப்படி எல்லாருக்கும் மனசு கஷ்டம் தானே.
அந்த ஆயிரம் ரூபாய் கிடைச்சாலும் பொங்கல் செய்யலாம். இப்ப இத ஒரு கிலோ சர்க்கரை ஒரு கிலோ அரிசி வாங்கி நாங்க என்ன பண்ண முடியும்?
இந்த வருஷம் வருஷம் கொடுத்துக்கிட்டு இருந்து இந்த வருஷம் கொடுக்கலைனாக்கா கஷ்டமா தான் இருக்குது. என்ன பண்ணலாம்? அவங்கள போய் கேட்க முடியுமா?
கேட்டேன், ஷாக் ஆயிட்டேன்.
இப்போ வந்து சில நேரத்துல வந்து பச்சரிசி வந்து இல்லைங்கிறாங்க. அப்புறம் சில நேரத்துல வந்து லோடு வரல உங்களுக்கு, நீங்க வந்து பத்து பதினஞ்சு தேதிக்கு மேல வாங்கன்றாங்க. அதெல்லாம் எப்படின்னு கேட்டா, நீ எங்க நான் போய் இதுல சொல்றேன்னா போய் சொல்லிக்கோ அப்படின்றாங்க.
இருக்கப்பட்டவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, இல்லாதப்பட்டவங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபான்றது பெரிய காசு தான். கொடுக்காம இரு- போறது வந்து ஒரு மனசுக்கு கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கு.
போன வருஷம் கொடுத்தாங்கல்ல, ஆ எவ்வளோ ஏழை குடும்பம் இருக்குதுங்க.
அது என்ன காரணம்னா, பஸ் கொடுத்துருக்காரு, மகளிருக்காக பஸ் கொடுத்துருக்காரு. இப்போ கூட விட்டுருக்காரு, ஐம்பத்தி ரெண்டு பஸ் விட்டுருக்காரு. நெக்ஸ்ட் வந்து அஹ், வீட்டுக்கு எல்லாருக்குமே ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவித்தொகை கொடுத்துருக்காரு. சில பேருக்கு வரல, அது ஏன்னா நிறைய இன்கம் வந்ததுனால வரல, வரவே இல்லை. ஆனா பட் கொடுத்துருக்கலாம். இப்ப வந்து அந்த ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருந்தா மக்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும்.
நாங்களும் ஆயிரம் ரூபாய் வாங்கவே இல்லை. ஆமா, வராத மக்களுக்கு என்ன பண்ணலாம்? ஏமாந்த மாதிரி தானே இது. இதை நம்பி ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் தானே வரோம். நாங்க ஓட்டு போட்டோம்ல, உங்களுக்கு கொடுக்கணும்ல, கொடுக்கல என்ன பண்ணலாம்? எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வராது, மாசம் மாசம் கொடுக்கவே இல்லை. வராத மக்களுக்கு போட்டு தான் ஆகணும். திருப்பி ஃபார்ம் ஃபில்அப் பண்ண சொல்றாங்க, வாங்கி வாங்கி தலைமாட்டு வச்சு தூங்குறாங்க. என்ன பண்ணலாம்? இவருக்கு இனிமேல் ஓட்டு போட மாட்டாங்க, கண்டிப்பா போட மாட்டோம். நாங்களும் கண்டிப்பா போட மாட்டோம். இது ஏமாத்தல்.
இப்ப வெள்ள நிவாரணம் போன வருஷம் ஆறாயிரம் கொடுத்தாங்க. இந்த வருஷம் எவ்வளவு பாதிச்சிருந்து தெரியுமா? வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்தது, அது கூட ஒண்ணுமே கொடுக்கல. சரி, இதையாச்சும் கொடுக்கலாம் இல்லையா? இதுவும் இப்படி பண்ணிட்டாங்க. இப்போ சாதாரணமா வசதியா இருக்கிறவங்களுக்கு அது ஓகே, பரவாயில்ல. வசதி இல்லாதவங்க இதை வாங்கித்தான். இப்போ ஒரு கிலோ அரிசி ஆஹ், சர்க்கரை ஒரு கரும்பு கொடுத்துட்டா பொங்க பானை அடுப்புல வச்சிட முடியுமா? அதுக்குண்டான பொருள் எல்லாம் வேணாமா ஏழைங்களுக்கு? பிளாட்பாரத்துல இருக்கிறவங்க கதை சொல்லுங்க, அவங்களுக்கு எல்லாம் எவ்வளவு பாதிப்பு, அதெல்லாம் எவ்வளவு எதிர்பார்த்திருப்பாங்க. ஒரு ஊருக்கு போய் பண்டிகை கொண்டாடணும்னா அவங்க ஒரு வண்டி சார்ஜ் கூட அதை வச்சுப்பாங்க. இல்ல ஒரு குழந்தை வச்சுக்கிறவங்க ஒரு ஐநூறு ரூபாயில ஒரு ட்ரெஸ் எடுப்பாங்க. ஒரு பண்டிகைனால ஒரு பூ வாங்கி வச்சுப்பாங்க. இதுக்கெல்லாம் ஒரு குறை தானே அது அவர் பண்ணது. ஆயிரம் ரூபாய் மகளிர் தொகைன்னா அவர் ஓட்டு வாங்கறதுக்கு மக்களை பழிச்சு போட்டாரு. அது அவருடைய உரிமை. அது இப்படி கொடுத்தாதான் நம்மளுக்கு ஓட்டு வரும். இல்ல எல்லா மக்களும் பாதிக்கிறாங்கன்னு எல்லாருக்குமா கொடுத்த எவ்வளவு பேர் வயிறு ஏறுறாங்க.
அதுலயும் எவ்வளவு குறைதான் இருக்கு. இப்போ இதுல வந்து இந்த மாதிரி பண்ணா அது எப்படி? அது தப்பு தானே? அது தப்புலயே பெரிய தப்பு இது.
மாசம் மாசம் எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அனுப்புறாரு. அதுல அது பஸ் வந்து ஃப்ரீயா விட்டுருக்காங்க. மகளிருக்காக எல்லாமே நன்மையா தான் செய்யறாரு. இந்த வருஷம் ஆயிரம் ரூபாய் இல்லைன்னா அடுத்த வருஷம் அதை கூட்டி கூட கொடுக்கலாம். ஏன்னா இப்ப என்ன சூழ்நிலை நம்மளுக்கு தெரியாது.
அந்த ஆயிரம் ரூபாய் போடுறாங்க மாசம், அது முக்கால்வாசி பேரு கிடையாது கிடையாது. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? எல்லாருக்கும் கொடுக்கணும்ல ஆளுக்கு ஆயிரம் ரூபாய். அந்த பொங்கல் கொடுத்தா கொடுத்தா என்ன?
ரெண்டு வாட்டி நான் அப்ளை பண்ணேன், எங்களுக்குலாம் ஆயிரம் ரூபாய் வரவே இல்லையாப்பா. கேட்டா எங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வருமானம் வருதுன்றாங்க. எல்லாம் எங்க வீட்டுக்காரர் பிளம்பர் வேலை தான் செய்யறாரு. எங்க வீட்டுல எல்லா பசங்களும் கஷ்டப்பட்டு அவங்கவுங்க கல்யாணம் பண்ணி போயிட்டதுக்கு அப்புறம் அவங்க வருமானத்தெல்லாம் சேர்த்து எப்படி சொல்லலாம்? நானும் எங்க வீட்டுக்காரன் தான் இப்ப இருக்கிறோம். என் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் தனியா இருக்கிறான். இப்ப எங்க ரெண்டு பேருக்கு வருமானம் இல்லை. ஆயிரம் ரூபாய் வரும்னு போயிட்டு ரெண்டு வாட்டி போயிட்டு அப்ளை பண்ண வரவே இல்லை. இப்ப எங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாயும் வரல, இதுவும் வரல.
அதுவும் வரல, இதுவும்
அதான் சொல்றேன், நான் மொத்தமா எல்லாம் சேர்த்து ஏமாத்த தான் பாக்குறாங்கன்றேன் நான். அதுதான் நான் சொல்லுவேன் எப்பவுமே.
விடோ பைசா வாங்குறவங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் கிடையாதுன்றாங்க. அந்த விடோவுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த ஆயிரம் ரூபாயில புருஷன் போயிட்டு வந்தா அந்த ஆயிரம் ரூபாய் தராங்க. இது எதுக்கு அதை நிக்கணும்?
இப்போ நல்லது செய்யறேன் நல்லது செய்யறேன்னா இந்த மாதிரி நடக்கிறதையே தடுக்கிறதா? ரைட்டு, தப்பு தானே அது. அது மிகப்பெரிய தப்பு. ஏழை மக்களுக்கு வயிற்றுல அடிக்கிற ஒரு பெரிய ஒரு கொடுமை.
இந்த ஏரியாவுல வருதுன்னு சொன்னாங்கன்னா முக்காவாசி முழுசா வரவே வராது. அது யார் யாருக்கு போகணுமோ அவங்க அவங்களுக்கு தான் போகும். எங்களுக்குலாம் வரவே வராது. கஷ்டப்படுறவங்களுக்கு வரவே வராதுப்பா. நான் பாத்துட்டேன் நிறைய வாட்டி.
மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, அதுக்கு நான் வந்து எந்த தவறும் சொல்லலை, அது ஓகே தான். பட் இருந்தாலும் வந்து ஆயிரம் ரூபாய் வந்து ரெகுலரா எல்லா வருஷமும் கொடுக்கும் போது இந்த வருஷம் இல்லாத போது யாருக்கா இருந்தாலும் ஒரு ஏமாற்றம் தானே.
நான்லாம் வந்து இது ஆயிரம் ரூபாய் கிடைக்கலன்னு கவலைப்படல. ஏன்னா நம்மளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் வருது, அதுதான் நான் பாக்குறேன். ஏன்னா என் குடும்பத்துக்கு ஒரு ஒரு இதுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒரு பேங்க்ல போய் நம்ம ஆயிரம் ரூபாய் எடுக்கிறோம். இப்ப மத்தவங்க கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கினா கூட அது கடன் கொடுங்க. இது நம்ம நம்ம காசுன்றதுனால தைரியமா நம்ம எடுத்து இது பண்ணலாம்.
எல்லாம் சேர்ந்து நிக்கணும். வேண்டாம் இந்த பரிசே தேவையில்லைன்னு எல்லாம் நின்று இருந்தாங்கன்னா கண்டிப்பா இது கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த அரிசி சக்கரை கொடுக்கவே தேவையில்லையே. இந்த புடவை வேஷ்டி நான் கட்டுற மாதிரியா நம்ம கொடுக்குறாங்க. ஒண்ணு கொடுக்கறத கட்டுற புடவையாவது கொடுக்கணும். நம்ம வாங்கி போய் போய்க்கிதான் முடியும், கட்ட முடியுமா? அது ஒண்ணு கொடுக்குறாங்க. அந்த டிவியில வேற போட்டு நேக்குறாங்க. ரொம்ப அநியாயம் பண்றாங்க கவர்மெண்ட், ரொம்ப அநியாயம் பண்றது. முக்காவாசி நாங்களாம் ஏழை தான்ப்பா, எங்களும் அந்த ஆயிரம் ரூபாயே கிடையாது.
போன ஆட்சியில கேட்டாங்களா பொதுமக்கள்? இந்த ஆட்சியில எப்படி கே கொடுக்க முடியும்? இப்ப எப்படி கேக்குறாங்க? அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. இல்ல நல்லவனா வந்தா இதோட ஜாஸ்தி கூட கொடுக்கலாம். அது நியாயம் இருக்கு இல்ல? நம்ம போன வாட்டி தடுத்துட்டாங்க, இந்த வாட்டி ஆட்சியில ரெண்டாயிரம் கொடுக்குறோன்னுமா, இல்ல போன வாட்டி இல்ல நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் பல விஷயம் இருக்குது.
சொன்னா சொன்னபடி செய்யணும், செய்யல.
ஏதாவது ஒரு உதவி பண்ணலாம் இல்லாதவங்களுக்கு, இந்த மாதிரி அவங்களுக்கு வசதி இல்லாதவங்களுக்கு வேற வழியில ஏதாவது எங்களுக்கு உதவி பண்ணலாம் கவர்மெண்ட். இதுதான் வேணும்ன்றது நான் எனக்கு இல்ல. இது மாதிரி கொடுக்கலாம், வேற ஏதாவது கொடுக்கலாம்.
நெக்ஸ்ட் டைம் அவர் பார்த்து என்ன செய்வார் செய்வாருன்னு நம்புறோம். வீடு வீடு எல்லாம் கொடுக்குறாரு, இல்லாதப்பட்டவங்களுக்கு எல்லாம் வீடு கொடுக்குறாரு. நல்லாதான் பண்ணின்னு இருக்காரு அவரு. சும்மா ஏதோ சொல்லின்னு இருக்க கூடாது. எந்த பக்கம் இருந்தாலும் ஒரு நியாயத்தை பேசணும், எல்லாருக்கிட்டையும் ஒரு நியாயத்தை பேசணும். ஆனா நல்லா தான் பண்றாரு. எல்லாமே ரேஷன் கடையில கூட எல்லாமே தான் வருது. ஆமா, மக்களை வந்து நிக்க வைக்கிறது இல்ல, எதுவும் இல்ல. இப்ப மழை பெஞ்சா கூட எல்லாமே ப்ராப்பரா தான் பண்ணாரு அவரு.
கொடுத்தா
எங்களுக்கு மாசம் வரதுனால நாங்க வந்து அதனால நாங்க வந்து சொல்ல எங்களுக்கு கிடைக்குது, அதனால இந்த ஆயிரம் ரூபாய் நாங்க எதிர்பார்த்து வாழலன்ட்டு அப்படியெல்லாம் இல்ல. எல்லாருக்குமே வரணும்னு தான் நாங்களும் சொல்றோம். நாங்க.